Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் ஓ உருவாக போகிறதா, விஜய் தவெக அப்படிங்கிற கட்சியை உருவாக்குனது திமுகவை தோற்கடிக்கவா அல்லது திமுகவை ஜெயிக்க வைக்கவா இப்படின்னு பலவிதமான விமர்சன கணைகளை அவர்கள் மீது தொடுத்திருக்கிறார்கள். அவற்றில் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்கள் என்ன, இவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, இப்படின்னு பலவிதமான விஷயங்களை இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நாம் அலசவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இப்போ தவெக வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய இணைப்புக்கு பிறகு ஒரு புத்துணர்ச்சி பெற்றுட்டோம், நாங்கள் வந்து ஒரு ஆற்றல் மிகு கட்சியாக மாறிட்டோம். மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே ஒரு இடத்துல பேசும்போது என்ன சொல்லிட்டாங்க, அவங்களுடைய வார்த்தையில், இது என்னுடைய வார்த்தை கிடையாது, தற்குறி கூட்டம் அரசியல் கூட்டமாக மாறக்கூடிய ஒரு முதல் பாயிண்டாக அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். நான் அப்படி பார்க்கல. ஒரு அரசியல் மையப்படுத்தப்படாத ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சொசைட்டியை அவரோட அனுபவம் போய் அரசியல் மையப்படுத்த உதவலாம் உதவலாம் உதவி எடுத்துனா உதவி உதவி செய்யும், உதவலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன இதை பார்க்கணும் அப்படின்னா, sengottaiyan ஐயாவோ அல்லது டிடிவி அவர்களோ அல்லது ஓபிஎஸ் அவர்களோ இவர்கள் அனைவருடைய ஒற்றை புள்ளியாக இருப்பது திமுக எதிர்ப்பா எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பான்னு பார்த்தோம்னா இன்னைக்கு தேதியில எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பாக தான் இருக்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பதற்கு இது ஒரு சரியான இடமா இருக்கும்னு நினைச்சுதான் அவங்க தவெகவுக்கு வந்திருக்கிறாரா, இல்லை திமுகவை வீழ்த்தணும்னு தவெகவுக்கு வந்திருக்கிறாரா அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. இப்போ முதல்ல நம்ம வந்து இந்த விவகாரத்தில் அதிமுகவுக்கு ஒரு மாபெரும் சரிவு, அப்படியே கீழே விழுந்து மூவி சதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இழப்பு தான். எல்லா கட்சிக்குமே இழப்பு இருக்குது, அது ஒரு இழப்பு தான். வெற்றிடத்தை காற்று நிரப்புற மாதிரி அவர் வேற ஒரு ஆளை விட்டு வச்சு போட்டு அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஏற்கனவே வேட்டு காமிச்சதுனால மீண்டும் அதுக்கான வேலைகளை அவங்க செய்வாங்க. இப்போ இவர் இங்கே சேர்ந்தது வந்து தவெகவுக்கு ப்ளஸ்ஸாக? ஆமாம், ப்ளஸ்ஸு தான். ஆனால் எப்படி இது ப்ளஸ்ஸாக மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அனுபவத்தை ஒரு பயன்படுத்தினா ப்ளஸ்ஸாக மாறும். பயன்படுத்துவாரா விஜய் அவர்கள் அப்படிங்கிறத இப்போ கேள்வி. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற விஷயங்கள் ரொம்ப சிம்பிளுங்க. அதிமுக அப்படிங்கிற கட்சியிலிருந்து இவ்வளவு ஆண்டு காலமாக பணிபுரிந்த sengottaiyan ஐயா அவர்களை தவெக உள்ள எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது கூட it's not a big issue, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மாற்று அப்படின்னு தவெக தொடர்ச்சியாக பேசுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி மாற்று அப்படின்னா மாற்றத்துக்கான தத்துவமோ மாற்றத்துக்கான நிலைப்பாடுகளோ அவங்கள்ட்ட இருக்குது, அதனால அவங்க மாற்றுன்னு அவங்க சொல்றாங்க. இப்போ மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் மாற்று அப்படின்னு சொல்லி நான் ஏமாத்தலாம் மாட்டேன், ஆனால் இந்த இவங்களுக்கா இவங்களுக்கு இவங்களை அடுத்து நாங்கள் தாங்க அப்படிங்க சொல்றீங்க அப்படின்னாலே you are a change, change of Tamil Nadu, change for Tamil Nadu தான் உங்களை பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அப்புறம் அண்ணா, அப்புறம் ஜெயலலிதா அம்மையார், புரட்சி தலைவி அம்மான்னு நீங்கள் வந்து போட்டீங்க. உங்களுடைய அஃபீஷியலாக உங்கள் கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்களுக்குள்ள அப்படி பேசுகிறாங்க. இப்போது ஜெயலலிதா அம்மையார் ஏற்கனவே நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அம்மையார் அவர்கள் இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. அம்மையார் அவர்கள் மீதியும் அம்மையார் அவர்கள் மீதும் சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, ஊழல் வழக்குகள், குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது குற்றவாளின்னு நீதிமன்றத்தால் அந்த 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 வழக்கு வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு. இப்படி இந்த விஷயத்தை இருக்கும்போது இதை விஜய் அவர்கள் ஏற்றுக்கிறாரா? இது நம்மளோட பேட்டியில கூட அருண்மாணிக்கம் கேட்டிருந்தார், விஜய் இந்த ஸ்டாண்டை என்டார்ஸ் பண்றாரா? ஆமாங்க, அது வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது, அவங்க மேலே முழுமையான வழக்குன்னு சொல்ல முடியாது, ஏற்றுக்கிறாரா? அப்போ இவங்க நிலைப்பாடுகளில் இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சேஞ்சு அல்லது மாற்றத்துக்கான குரலை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு முதல் கேள்வி வந்துடும், உங்கள் கேரக்டர்ஸ் மத்தியிலே வரும். சரி, ஓகே, இப்போ இவங்களுடைய முயற்சி என்னவா இருக்குது, அடிப்படையில் தாவேக்கோட முயற்சி என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்கள் திமுகவை வீழ்த்துவதற்காக கட்சியை கட்டமைக்கிறீங்க அப்படின்னா அந்த நோக்கத்தில் இருக்கிறவங்களை நினைச்சா அதை பற்றி யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க, இந்த கேள்வி யாருக்கும் வராது. ஆனால் தனி மனித வன்மத்தோட தனி மனித காழ்ப்புணர்வோட வெளியேறியவர்களை வைத்து நீங்கள் கட்சிக்குள்ள சேர்த்து சில வேலைகளை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இப்போ உங்கள் மேலே வந்திருக்கிற விமர்சனம் அப்படிங்கிறது என்னவா இருக்குது? இவங்க திமுகவோட வெற்றிக்காக உழைக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொல்றது என்ன அப்படின்னா, T V K will be the disruptor. அவங்க ஒரு ஒரு பாதிப்பை உள்ளாக்கக்கூடிய காரணியாக இருப்பாங்க. அப்படி நீங்கள் பாதிப்பை உள்ளாக்குனீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கும், திமுக ஈஸியாக வின் பண்ணும். இதான் அவங்க சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அப்ப திமுகவோட வெற்றிக்கு இன்னொரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்க போகிறதா தவெக? ஏன்னா இப்போ டிடிவி வராருங்கிறாங்க, ஓபிஎஸ் வராருங்கிறாங்க, இன்னும் சில பேர் வந்து சேருவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அது மானாக்குவா மாறுமா? அது எக்ஸாக்டா நீங்க மக்களை கொண்டு எடுத்துக்க தேவையில்ல, அங்க சிபிஎம்மா இங்க யார் அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த அமைப்பை பத்தி, சிஸ்டமை பத்தி நான் பேசுறேன். அப்ப என்ன வருது?
மக்கள் நல கூட்டணி அமைத்தது யாரு, எதற்கு, எப்படி, ஏன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அரசியல் ரீதியாக அதிமுகவை ஜெயிக்க வைக்க உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு கூட்டணி, அப்பட்டமான ஏமாற்று கூட்டணி அது. இன்னைக்கு தேதியில் நம்ம சொல்லணும்னா அப்படிதான் சொல்ல முடியும். அந்த கூட்டணி அமைத்தது மீண்டும் அதிமுகவை தொடர செய்வதற்காக. இப்ப இந்த கூட்டணி அமைத்தால் அது திமுகவை தொடர செய்வதற்காகவா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. ஆக்சுவலி அப்படி இப்போ ஒருத்தர் இவரோட பி டீம், இவரோட பி சி டீம்னு சொல்றது வந்து ஏற்புடைய வாதம் அல்ல, அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன், அதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் சில பேருடைய செயல்பாடுகளும் அவருடைய தொடர்ச்சியான நிலைப்பாடுகளும் நம்மை அதை சிந்திக்க வைக்கும். அது அவருடைய இயல்பான குணமாக கூட இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அந்த சந்தேகத்தை நம்ம மேலே நம்ம நம்ம வந்து எழுப்பிடும் அவங்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது. அப்படித்தான் இந்த செயல்பாடையும் பார்க்குறாங்க. இது எப்படி விஜயால உடைக்க முடியும் அப்படின்னா, ஆன்டி டிஎம்கேவா அவர் கொண்டு போறாரு அப்படின்னா it's none no problem at all. இந்த மோசமான தீய சக்தி திமுக ஆட்சியை ஒழிப்பதற்காகத்தான் நான் உங்களோட கூட்டு சேர்ந்தேன்னு ஐயா sengottaiyan பேச வச்சுட்டீங்கன்னா there is no problem. அப்படி அவர் இப்போ வரைக்கும் பேசல, இப்போ வரைக்கும் அவர் அப்படி பேசல. அதாவது இது அதிமுகவோட குரல், தீய சக்தி திமுக நான் சொல்லலை, அதிமுகவோட குரல் தீய சக்தி திமுக தான். அப்ப தீய சக்தி திமுகவை நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு sengottaiyan தொடர்ச்சியா பேசினாருன்னா நோ ப்ராப்ளம். அவர் தீய சக்தி எடப்பாடி பழனிசாமி தான் பேசுவார். அப்ப இந்த பிஸ்னஸ் இருக்குல்ல, இது வந்து பெனிஃபிட்டை யாருக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு போவாங்க. இப்போ நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று ரீல்ஸ் பார்த்தேன், அதை கூட இவர் கேசிபி சொல்லியிருக்கிறார். அவரும் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறவர் தான். ஆனால் அவர் சொல்றாரு, இந்த முறை கோபியில் அதிமுக வின் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இன்னொன்று, கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய முகம், முகவரி, அடையாளம் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக அவர் ஜெயிச்சிருந்தாலுமே கூட எப்படி ஜெயித்தார், எதனால் ஜெயித்தார்னு பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தால் ஜெயிச்சார், அதிமுகவால் ஜெயித்தார். அதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன இருக்கிறாரோ அதுதான் sengottaiyan. அப்போ நீங்கள் அதை வந்து ஒரு புரட்சி, அப்புறம் பூகம்பம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இதுவும் வந்து பெருசாக கிடையாது. ஒரு ஒரு நாள் கூத்து, நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், நம்ம டிஸ்கஷன்லேயே பேசியிருக்கோம், அது ஒரு ஒரு நாள் கூத்து தான். இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் போட்டி அப்படிங்கிற மாதிரியான கொண்டு போகக்கூடிய சூழலை இப்போ உருவாக்குறாங்கல்ல. அப்போ இது யாருடைய இது? இப்போ நீங்கள் ரெண்டு பேரையுமே, இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்களேன், நான் திராவிட கட்சியும் வேணா, தேசிய கட்சியும் வேணா, என் தத்துவம் வேற, என் கோட்பாடு வேற, நான் தனியாக நிற்கிறேன்னு நிற்கிறது வேற. ஆனால் இந்த மாதிரி கொள்கை பிறழ்வுகள், கோட்பாட்டு முரண்பாடுகள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இயங்குறதுங்கிறது இன்னொரு, அவரே சொல்றாரு, அருண்ராஜ் ஐயாஸ் அவர்களே ஒரு பேட்டியில நெறியாளர் சொல்லும்போது அதை நகைச்சுவையாக தான் கடந்து போறாரு. புதிய அதிமுகவா இருப்பீங்க போல் இருக்கேன்னும் போது சிரிச்சுட்டே கடந்து போறாரு. புதிய அதிமுகவா தான் இவங்க மாற போறாங்க அப்படின்னா எதற்கு தவெக? பூ அதிமுகன்னு வச்சுக்கோங்க, புதிய அதிமுகன்னு வச்சுக்கோங்க.
அப்போ அதில் தவெக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் தங்களை சுய பிரசவம் செய்து கொள்வதற்கும் ஒரு தேவை இங்கே உருவாகிறது. ஏன்னா அதி தாவேக்காவில் இருக்கிறவங்க not only Vijay fans, எங்களுக்கு எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ் எதுவுமே வேணாம், திமுக வேணாம், அதிமுக வேணாம், சீமான் வேணாம், அன்புமணி வேணாம், திருமா வேணாம், உதயநிதி வேணாம், யாருமே வேணாம்னு சொல்கிறவங்க தான் தாவேக்கால இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அது ஒரு பிஸ்னஸ், அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான், இஷ்யூ. இப்போ திருப்பி எடப்பாடி பழனிசாமி நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தொகுதியாக இவ்வளவு நாளாக பண்ணிக்கிட்டு இருந்த பரப்புரை, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிறத நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தொகுதியாக சரியாக எதிர்பார்த்த மாதிரி கோபியில் தான் போய் ஆரம்பிக்க போறாரு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு. அதாவது இன்னைக்கு தேதி நவம்பர் இருபத்தி ஒம்பது, நாளைக்கு நவம்பர் முப்பது, நாளைக்கு அதாவது நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அவர் பண்ண போறாரு கோபிச்செட்டிப்பாளையத்தில். கோபியில் ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை கூட்டுற கூட்டத்தை கூட்டுறதை பற்றி நமக்கு வந்து ஆக்சுவலி நான் நமக்கு நிறைய மாற்றுக்கிறது உண்டு. ஏன்னா கூட்டத்தை கூட்டவும் செய்யலாம், தானாகவும் கூடும். இப்போ ஏன் அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, இவர் கூட்டத்தை காட்டுவதை ரொம்ப முனைப்பு காட்டுகிறார் ஐயா sengottaiyan. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ டிவிக்கு தான் கூட்டம் வந்து காமிச்ச, நான் ரியல் அதிமுககாரனை கூப்பிட்டு காமிக்கணும்னு சொல்லி அவர் காமிப்பார். இப்போ இந்த கூட்டத்தை காட்டக்கூடிய சண்டையில் போய் முடிஞ்சிடும். இன்னொன்று, இதன் பிறகு அதிமுக அமைதியாக இருப்பதில் பிரயோஜனம் கிடையாது, ஆன்டி டிவி கேஸ் ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்கிறதுல. இதற்கு மேலே அவங்க தவெக விமர்சனம் பண்ணக்கூடிய கட்டாயத்துக்கு போவாங்க, கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஏன்னா இது அதிமுகவோட இருப்பு தொடர்பான பிரச்சனை. அவரை இந்த கால எம்ஜிஆர்லாம் சொல்ல முடியாதுங்க. எம்ஜிஆர் வேற விஜய் வேறங்க. டிசம்பர் ஒன்னில் பேசிய மரியாதைக்குரிய ஐயா sengottaiyan போன ஆண்டு, இந்த ஆண்டு அப்படியே மாறி இருக்கிறார். அவர் என் தலைவர் என் தளபதினு அவர் பேசல, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் பேசிடுவாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது அங்க வந்து ஒரு பேசுபொருளாக மாறப்போகுது. விஜய் அவர்களோட sengottaiyan இணைந்து விட்டார் அப்படின்னால எல்லாமே மாறணும்னு நினைக்கிறதுங்கிறதும் ஒரு ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. sengottaiyan அவருடைய அனுபவம் தான் விஜய் அவருடைய வயதே. அப்போ அந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். விஜய் ஃபேன்ஸை sengottaiyan எப்படி ஹேண்டில் பண்ணுவாருங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, ஜெயலலிதாவோ அல்லது எம்ஜிஆர் ஐயாவோ பொலிட்டிக்கல் சென்ஸோட பொலிட்டிக்கல் பேக்கப்போட பார்ட்டி ஆரம்பித்த போது ஐயா sengottaiyan கூட போனார், அது வேறு. ஓகேவா? ஐயா எம்ஜிஆர் அவர்கள் திமுக தொடர்ச்சியாக பயணம் பண்ணாங்க, எம்எல்ஏ ஆனாங்க, அப்புறமா வந்து பொருளாளர் ஆனாங்க, கட்சியில் பாஞ்சாண்டு காலம் உழைச்சாங்க, அப்புறமா கட்சி விட்டு வெளியில் போகிறாங்க. ஜெயலலிதா அம்மையார் தொடர்ச்சியாக ஐயா எம்ஜிஆரோட பயணப்பட்டாங்க. இது வேறு. இது எப்படி வந்து டைரக்டாக ஒரு திரைத்துறையின் உச்ச நட்சத்திரம் இப்போ கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு அரசியல் மயப்பட்டாருன்னு எப்படி sengottaiyan போவார் போன்ற நெருடலான பலவிதமான கேள்விகள் அடங்கியிருக்கிறது. அப்போ அந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, எப்படி ஜெல்லாக போகுதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இன்னொன்று, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுடைய மனநிலை இது மாற்றுமா? அப்போ நாளைக்கு அண்ணா படம், பெரியார் படம், எம்ஜிஆர் படத்தோடு சேர்த்து ஜெயலலிதாவோட படத்தை நீங்கள் வைக்க போறீங்க அப்படின்னா, அல்லது வைப்பீர்கள் என்றால் இது எதை குறிக்க வருகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை அதிமுக போய் தடுக்க போகிறது கிடையாது, தடுக்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் என்னவா மாற விரும்புறீங்கன்னா, எனக்கு எந்த தனித்துவமும் கிடையாது, நான் உங்களதெல்லாம் எடுத்து நான் போர்வையாக போத்திக்கிறேன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. sengottaiyan ஐயா அவர்களுக்கு கோபியிலேயோ கொங்கு மண்டலத்திலேயோ அதிமுகவினர் இனிமேல் காட்டிய அந்த ஈடுபாட்டை காட்ட போகிறது கிடையாது. ஏன்னா ஐயாவோட சேர்ந்து லட்சக்கணக்கான பேர் போய் இணையல, நூற்றுக்கணக்கான பேர் தான் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சிக்கல்லாம் இருக்கு. அவர் ஒரு க்ரௌட் புல்லர் இல்லை. அவர் இடத்துல சொல்றாரு, நான் விட்டு கொடுத்தேன், நான் தலைவராக முன்மொழிந்தேன், நீங்க தலைவராக மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் ஏன் நீங்க மாறலை அப்படிங்கிற கேள்வி என்னைக்கும் கேட்குறாங்க. ஐயா கிட்ட பதில் இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளையோ அல்லது அவரை ஆதரிப்பதற்கான ஸ்டேட்மெண்ட்டோ அல்ல. sengottaiyan அவர்களோட ஸ்டேட்மெண்ட் மீதான அனாலிசிஸ் பாயிண்ட் மட்டும்தான். ஐயா ஏன் ஆகலை? எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் எனக்கு முன்மொழிஞ்சிங்க, உங்களுக்கு வந்த வாய்ப்பு தானே. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி டம்மிப்பா, நான் தான்ப்பா ஆக போகிறேன், நான் தான்ப்பா செய்யணும்னு ஆயிருக்கலாம் இல்லையா, ஏன் ஆகலை? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை இன்னும் கொஞ்சம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவரை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கணும், ஒரு தலைமை அரவணைச்சிருக்கணும். அதுதான் வந்து சரி, அதை நான் ஒத்துக்கிறேன், அதை நான் வந்து மறுக்கவே கிடையாது. ஆனால் ஒரு எல்லைக்கு மேலே தலைமைக்கு எதிராக பேசிட்டாரு, வேற வழி கிடையாது, அதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுது பைலா கட்சி விதி. அதை அவர் ஃபாலோ பண்ணிட்டாரு. Not only Edappadi Palaniswami, மு க ஸ்டாலினும் அதான் பண்ணுவார், sengottaiyan தான் அதான் பண்ணுவார், யாராக இருந்தாலும் அதான் பண்ணியிருக்க போகிறாங்க. ஸோ அதை விட்டுருவோம். அப்போ நீங்கள் sengottaiyan என்ன பண்ணுறாருன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை இப்போ போய் சொல்கிறாரு. ஆன்டி எடப்பாடி பேசுறதுக்காக தான் கட்சியில் சேர்த்து கொண்டாரா விஜய் அப்படிங்கிறதா இப்போ இருக்கிற கேள்வி. இப்போ இருக்கிற ஒரே கேள்வி அதுதான். அண்டு அண்ணாமலை கட்சியை உடைச்சிட்டு வேற ஏதோ கட்சி பேர் ஆரம்பிக்க போகிறாரு, அவர் தேசியத்தின் வழி தமிழை பார்க்குறாரு, அப்படிதான் ஏதோ கட்சி பேர் வைக்க போகிறாரு அப்படின்றாங்க. அப்புறம் டிடிவி தினகரன் சொல்கிறாங்க, அப்புறம் ஓபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்புறம் இப்போ டிவிகே, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுவாங்கன்றாங்க. அது டிஸ்ரப்டராக தான் இருக்கும். அந்த அலையன்ஸுங்கிறது யதார்த்தமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாவற்றையும் தாண்டி எதிர்க்கட்சியான அதிமுக இனிமேல் தவெகவை எப்படி டீல் செய்கிறது அப்படிங்கிறது தான் அடங்கியிருக்கிறது எல்லா விதமான விஷயங்களும். sengottaiyan அனுபவம் தான் விஜயின் வயதே அப்படின்னும் போது இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல விதமான சவால்கள் தவெகவுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அட் the same time அதிமுகவுக்கும் காத்து கொண்டிருக்கிறது. இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திமுக. தொடர்ச்சியாக தங்கள் பயணத்தை அறிவித்து, வேட்பாளர்களை அறிவித்து களத்தில் நடைபோட்டு கொண்டிருக்கிறது நாதக, நாம் தமிழர் கட்சி. களம் மக்கள் எப்படி பதிலளிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.